இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாட்டு மாடு எப்படி கால் அணைஞ்சு பால் கறக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி தான். எதுக்காக அப்படின்னா, ஒரு நாட்டினத்து மேலே ஆர்வமுள்ள இன்னைத்த காலகட்டத்தில் ரொம்ப குறைவான உள்ள நபர்களுக்கு இடையில் ஒரு யங் லேடி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா மாடு பா கால் அணைஞ்சு பால் கறந்தாங்க.
கட் பண்ணிடலாங்களா?
ஆனால் அவங்க கால் அணைஞ்ச மெத்தடு, கயிறு போட்ட மெத்தடு வித்தியாசமாக இருந்தது. எங்கள் ஊர் சைடில் இது வந்து கால் அணைஞ்சு கறக்கிறதுன்னு சொல்லி சொல்லுவோம். இது என்ன மெத்தடுங்கன்னு சொல்லி அவங்கக்கிட்ட கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, வேற ஒன்றும் கிடையாதுன்னா எனக்கு பயம் அதிகம், என்னோடய சேஃபுக்காக நான் அணைஞ்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் இப்போ சொல்கிறேன், எனக்கு கூட பயம் அதிகம், அதனால தான் நானும் கால் அணையிறேன். இந்த மாட்டை பொறுத்தவரையில் கால் அணையவே தேவையில்லை, இருந்தாலும் என்னோடய சேஃப்டிக்காக நான் கால் அணைஞ்சிருக்கேன். ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட சேஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு துளி கூட சேஃபே இல்லாத ஒரு முறையை பயன்படுத்தியிருந்தாங்க. அதுக்காக ஒரு வீடியோவாக பண்ணலாமான்னு சொல்லிட்டு தான் இதை பண்ணேன். எப்பயும் மாட்டை தூக்கி மேலே கட்டிடுவேன், மாடு ஃப்ரீயாக தான் நிற்கும், ரொம்ப டைட்டாக கட்ட மாட்டேன். கண்ணை விட்டுட்டு கால் அணைய ஆரம்பிப்பேன். கால் அணையும் போது பார்த்திங்கன்னா வித்தியாசமாக அணையுவேன். எதுக்காகனா கண்ணு பாசத்துக்காக மாடு நகர்ந்தால் கூட காலை அந்த சைடு இந்த சைடு எடுத்து வச்சாலும் கயிறு உருகிக்கிட்டு கீழே உழுவாமல் இருக்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணுவேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளி சைடில் ஃபஸ்ட்டு உள் சைடு, அதாவது அடுத்த சைடு காலில் கயிற்று எடுத்துட்டு நம்ம சைடு இருக்கிற காலில் அணையும் போது பார்த்திங்கன்னா டபுள் சுற்று விடுவேன். டபுள் சுற்று விடும்போது மாடு நடந்தே போனால் கூட கயிறு லூஸாகி கீழே விழுவாது. இதே ஒரு சுற்று விட்டு கட்டணும் அப்படின்னா கயிறு கீழே விழுந்துடும். அதுக்காக அதுக்கப்புறம் கண்ணை பிடிச்சி முன்னாடி கட்டிடுவேன். முன்னாடி கட்டிட்டா மாடு கண்ணு பாசத்தில் கண்ணை நக்கிக்கிட்டு தன்னை மறந்துடும். அது அதுக்காக அந்த மாதிரி கட்டுவேன். தூர பிடிச்சி கட்டியும் கறக்கலாம். தூர பிடிச்சி கட்டி கறக்கிறதுக்கெலாம் கொஞ்சம் தைரியம் வேணும். பயம் இல்லாத இருந்தால் தாராளமாக காலும் அணைய தேவையில்ல, கண்ணுட்டி தூர பிடிச்சி கட்டி சிந்து மாடு மாதிரி பழக்கலாம். ஆனால் நான் அப்படி பழக்கிறது கிடையாது, இப்படி தான் கறந்துட்டுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி அடித்தாலே சிற விட்டுரும். கண்ணு சும்மா ஒப்புக்காக தான், மற்றபடியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் கண் இருக்கணும், கண் இல்லாமல் கிட்ட போக முடியாது நாட்டு மாட்டை பொறுத்தவரையிலும். நான் எதுக்காக இந்த வீடியோ பண்ணேன் அப்படின்னா, இன்றைக்கி நாட்டு மாடு வளர்த்துறவங்களோட எண்ணிக்கை ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. என்ன காரணம்னா, பராமரிப்பு செலவு ஒன்று, மாட்டை மெயின்டைன் பண்ணுறது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள். ஒரு சிந்து மாடாக இருந்தால் ஒரு பால்காரரை வந்து அவங்க கறந்துக்கிட்டு நம்மளுக்கு பால் கொடுத்துட்டு போவாங்க. நாட்டு மாடுங்கும் போது அவங்க கறக்கிறதுக்கும் பயப்படுறாங்க, பால் கம்மியாக வரும், எனக்கு டைம் வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு வேண்டான்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு முயற்சியில் இருக்கும்போது ஒரு யங் லேடி வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு ரெண்டு மாட்டை வச்சுக்கிட்டு, நாட்டு மாட்டை வச்சுக்கிட்டு சுத்தமான பால் குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி எடுக்கிறாங்க. முயற்சி எடுக்கும்போது கொஞ்சம் பயமும் இருக்குது. இருந்தாலும் தன்னுடைய சேஃபுக்காக தான் கால் அணையிறோம். ஆனால் அவங்க கால் அணைஞ்ச விதம் வித்தியாசமாக இருந்தது. காலை தூக்கி உதைக்கும் போது நம்ம மேலே அடிபடுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நம்ம மேலே அடிபடாமல் இருக்கிறதுக்கு சிம்பிள் ட்ரிக்ஸ் இது அப்படின்னு சொல்லி ஒன்று என்னோடய மெத்தட் எப்படிங்கிறத காமிக்கிறதுக்காகவும் தான் இந்த வீடியோ பண்ணேன். நீங்கள் எப்படி பண்ணுறங்கிறத வீடியோவை அனுப்புங்க.